இப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் தோஷத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் இரண்டு தான். ஒன்று, வாஸ்து எதை வைத்து நம்ம கையாளுகிறோம் என்றால் வளருதல், சுருங்குதல், வெட்டப்படுதல், இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா வாஸ்துடைய தோஷங்களை முடிவு செய்கிறோம். கழிவறையும் படியும், இந்த கழிவறையும் படியும் நாம் வந்து கவனித்து அமைத்து விட்டாலே ஒரு வீடு வந்து பர்ஃபெக்ட் வாஸ்து.
படிக்கட்டு.
அங்கேயே என்ன ஆயிடுதுன்னா சந்திரன் நீச்சமாயிடுறாரு, பொருளாதார பிரச்சனை ஏற்படுகிறது. அதனால் கழிவறை வீட்டுக்குள் இருந்து வேற வழி இல்லைன்னு சொல்பவர்கள் கண்டிப்பாக கழிவறை எப்படி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் Astrologer Sivaku Sathyaseelan சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா வாஸ்து. வாஸ்து ரீதியாக மக்கள் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள், தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து 100ல் 90% இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தவறுகள் பண்ணுறீங்க, அதை வந்து எளிமையாக திருத்திக்கலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான தவறுகள் சார்?
அதாவதுமா, இப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் தோஷத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் இரண்டு தான். ஒன்று ராகு, இன்னும் ஒன்று கேது. இந்த தொடர்பை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா வாஸ்துவையும் முடிவு செய்கிறோம். ராகு அப்படின்னா அதிகம் வளர்ந்திருத்தல், கேது அப்படின்னா சுருங்கியிருத்தல். புரியுதுங்களா? இப்போ வாஸ்து எதை வைத்து நம்ம கையாளுகிறோம் என்றால் வளருதல், சுருங்குதல், வெட்டப்படுதல், இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா வாஸ்துடைய தோஷங்களை முடிவு செய்கிறோம். அதை தாண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேது தான் வந்து தடைகளை கொடுக்கறதுலேயே முதன்மையான கிரகம். அவரை தான் நம்ம வந்து கேது பகவான் நம்ம லைஃப்பில் எந்த பிளானட்டோடு தொடர்பாகி இருக்கிறாரோ அந்த பிளானட் வந்து டீஆக்டிவேட்டட். கேது பார்வை பெற்ற எந்த கிரகத்துக்கும் பரிகாரம் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கணும். கேது பார்வை பெற்ற எந்த கிரகமும் என்ன பண்ணாது, பரிகாரம் வேலை செய்யாது.
பரிகாரம் வந்து
நான் ஏன் அதை சொல்லியிருக்கேன்? நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். கேது என்றாலே தெய்வ அனுகூலம் குறைவு. எதற்கு குறைவு? நீங்கள் சொத்து சேர்க்கணும்னு நினச்சாலோ, உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கணும்னு நினச்சாலோ, இந்த பூமியில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை அனுபவிக்கணும்னு நீங்கள் நினச்சி அந்த கிரகத்தோட கேது பார்த்துருந்தா அதை நம்ம மறந்துட வேண்டியதுதான். அதுக்கு எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் வேஸ்ட். இன்கேஸ் அந்த கிரகத்துக்கு கேது பார்வையும் இருக்குது, குருவும் அதே கிரகத்தை பார்க்குறாருன்னா அதில் ரொம்ப கடுமையான முயற்சிக்கு பின் நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ணுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. அப்போ கேது அப்படின்னா அதோடைய மறுவடிவமாக வாஸ்துல எதெல்லாம் சொல்லப்படுதுன்னா கழிவறையும் படியும் தான். கழிவறையும் படியும்.
படிக்கட்டு.
இந்த கழிவறையும் படியும் நாம் வந்து கவனித்து அமைத்து விட்டாலே ஒரு வீடு வந்து பர்ஃபெக்ட் வாஸ்து. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தகவல் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு அமானுஷ்யமான ஊர். அந்த ஊரில் வந்து ஒரு மாடி வீடு கட்டினாலே அங்கே யாராவது இறந்துடுவாங்கன்னு மாடி வீடே கட்டாத என்ன பண்ண ஒரு கிராமமே இருக்குது.
கிராமமே. ம்.
மேலே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுத்தாலே இந்த வீட்டில் இறந்துடுவாங்கன்ற நம்பிக்கையில் அந்த ஊரே ஓட்டு வீடு தான் கட்டுமே தவிர மாடி வீடு வந்து கட்டாது.
ம். மாடி வீடு கட்ட மாட்டாங்க.
ஏன்னா மாடின்னு வந்துட்டாலே அங்கே என்ன ஆகுதுன்னா படின்னு ஒன்று வருது, அதில் கேது வரதுனால என்ன ஆகுறாங்கன்னா அதை நம்ம வந்து முன்னோர்கள் பெருசாக என்ன பண்ணலன்னா ரெக்கமெண்ட் பண்ணலை.
ம். நல்லா.
ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ஏக்கருக்கு வீடு இருந்தது. ஆனால் அது ஒரு முற்றமைச்ச வீடாக, கம்பி இல்லாத வீடாக, பில்லர் இல்லாத வீடாக, சுண்ணாம்புக்கல், ஸ்லைஸாக இருக்கக்கூடிய செங்கற்கள், இதை வைத்து தான் என்ன பண்ணுவோம்னா வீடு கட்டுவோம்.
ம்.
அந்த வீடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு காலநிலைக்கு தகுந்தாற் போல் அது தன்னை மாற்றிக்கும். இப்போ வெயில் காலம்னா குளிர்ச்சியாக வீடு மாறிடும், குளிர்காலம்னா வெப்பமாக மாறிடும்.
ஆமா, ஆமா. வெப்பமா இருக்கும்.
அப்போது பருவநிலைக்கு ஏற்ப வீட்டுடைய குணநிலைகளில் மாற்றம் இருக்கிறது தான் சர்வ சம்பத்துகளையும் நமக்கு தரக்கூடிய வீடு. அதுதான் பஞ்சபூதம் வலுவாக இருக்கிற வீடு. அதில் அப்படி தராத வீடு தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வீடு. <laughs> புரியுதுங்களா? ஸோ அந்த வீட்டுக்கு 1000 வருஷம்னாலும் கேரண்டி இன்னைக்கு இருக்கு. ஆனால் இந்த வீட்டுக்கு 150 வருஷம் போனாலே அங்கங்கே என்ன ஆகிடும்னா கிராக் விட்டுடும். அப்போது நம்ம அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டக்கூடிய நிலைமை இல்லை. சொல்ல போகணும்னா அதுதான் உண்மை. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த படியையும் கழிவறையும் ரொம்ப கவனமாக அமைக்கணும் இந்த வாஸ்துல. அப்போ எங்கே கழிவறை படி வரவே கூடாது அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். இந்த முக்கியமாக வந்து இந்த கிழக்கு பகுதி சார்ந்து நீங்கள் கழிவறையோ படி சார்ந்த விஷயத்தையோ கட்டாயமாக போட்டுறாதீங்க.
ம்.
வடகிழக்கிலேயோ கிழக்கு மத்தியமோ தென்கிழக்கிலேயோ நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா தென்கிழக்கில் போடலாம், ஆனால் கேன்டிலிவரில் போடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா படியை ரொம்ப பெருசாக போட்டு அதுக்கு ஒரு ரூமு போட்டு ஒரு கேட்டு போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் தப்பு. அது உள்மூலையில் படி வந்த பலனை தான் என்ன பண்ணுன்னா தரும்.
தரும்.
ஓப்பன் ஸ்டேர் கேஸ் இருக்கு இல்லையா, நம்ம நார்மலாக வெயில் மழை இது மாதிரி நனையிற மாதிரி வெளியில் போட்டுட்டோம்னா எந்த விதத்துலையும் தவறுகள் கிடையாது.
ம். ஆமா, ஆமா. கிடையாது.
அப்போ படி வரணும்னா வெளியில் வந்தால் கிழக்கு தென்கிழக்கில் வரலாம், வடக்கு வடமேற்கில் வரலாம். இது வெளியில படி வரத்துக்கான அமைப்பு. வீட்டுக்குள்ளன்னு வரும்பொழுது தெற்கு மத்திமத்தில் வரலாம், மேற்கு மத்திமத்தில் வரலாம், கேன்டிலிவரில் தான் வரணும். இதை நல்லா கவனமாக வச்சுக்கணும். அடுத்து கழிவறை எங்கெல்லாம் வரவே கூடாதுன்னா வடகிழக்கு, அதாவது வடமேற்கு தவிர வேறு எங்கேயுமே கழிவறை வரக்கூடாது.
வரக்கூடாது. ம்.
ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா எது ரொம்ப ஆபத்தானதுன்னா தெற்கு மத்தியம கழிவறை நன்மை அளிக்காது.
ம். ம்.
நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பாருங்கள், சமையலறையும் படுக்கை அறையும் நடுவில் கழிவறை பிரிச்சிருக்கும்.
ம். ஆமா.
அது மிகப்பெரிய தவறு, இது வரக்கூடாது. புரியுதுங்களா? எந்த ஒரு அறையாக இருந்தாலும் அந்த அறையினுடைய வடமேற்கு பகுதியில் தான் கழிவறை என்பது என்ன பண்ணணும், இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த ரூமோடைய தென்மேற்கிலேயோ அந்த ரூமோடைய வடகிழக்கிலேயோ என்ன பண்ணக்கூடாதுன்னா கழிவறை இருக்கக்கூடாது. அது போன்று கவனித்து செயல்படுதல் ரொம்ப ரொம்ப நன்மை அளிக்குமா. அது மட்டுமல்லாது அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கெல்லாம் ஏதாவது சொல்யூஷன் இருக்கா சார், இதை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்குன்னா இடித்து சரி செய்கிறது தான் பரிகாரம், வேற எதுவுமே கிடையாது.
ஒரே பரிகாரம்.
இங்கெல்லாம் இருந்தால் நம்ம எதை எதிர்பார்க்க வேண்டாம்னா பொருளாதாரத்தை எதிர்பார்க்க வேண்டாம். ஆன்மீகம் என்பது கேதுவுடைய வேலை, அதில் நம்ம எவ்வளோ வேணாலும் முக்தியை தேடி பயணிக்கலாமே தவிர உடல் மேம்பாடோடு இருக்கும் பொன் பொருள் நவநிதியை அனுபவிக்கலான்னு நம்ம நினச்சி கூட பார்க்க வேண்டாம். அப்போ என்னன்னா இந்த கழிவறை படியை சரியாக அமைச்சிட்டாலே சூப்பராக இருப்போம்.
முடியாது.
அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்குள்ளே கழிவறை அமைக்காகவே கட்டுனாங்க.
ஆமாம் ஆமாம், தனிப்பட்ட முறையில் இருக்கும் அப்போல்லாம்.
புரியுதுங்களா? இன்றைக்கான மக்கள் தொகை பெருக்கம், நாடுகளுடைய வளர்ச்சி, இதையெல்லாம் பொறுத்து வீட்டுக்குள்ளேயே வந்துடுது. அப்போ பெரிய பணக்காரங்க வீட்லேயும் தான் கழிவறை இருக்க குருஜி, அவங்கெல்லாம் நல்லா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அவர்களுடைய வேலையை முதல்ல கழிவறையை வந்து பெட்ரூம் மாதிரி வச்சிருக்கிறது தான். புரியுதுங்களா? ஒரு தூசு கூட நம்ம என்ன பண்ண முடியாது, தட்டி எடுக்க முடியாது.
பார்க்க முடியாது.
நம்ம வீட்டு கழிவறை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளே என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ கழிவறை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கேதுமா. ஆனால் அதில் சுக்கிரனுடைய பார்வை நிறைய இருக்கும் பொழுது கேது வந்து டீஆக்டிவேட் ஆவார். இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உயர் ரகமான பங்களாவுடைய கழிவறை ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. பர்ஃப்யூம் எல்லாம் எல்லா இடத்துலையும் அடிச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
அந்த கண்ணாடியை பார்க்கும்பொழுது அங்கே இருக்க டவல்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுதே நமக்கு பயங்கரமான மாற்றம் தெரியும். இது போல் ஒருவேளை நம் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய கழிவறையை நமக்கு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு டைம் இருந்தால் அது சக்ஸஸ் தான். இப்போ அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, எல்லா பில்கேட்ஸ் வீடு முதற்கொண்டு என்ன இருக்கும், டாய்லெட் வந்து மஸ்ட். இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் என்ன பண்ண மாட்டேங்கிறோன்னா அதை செயல்படுத்துகிற மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
இருக்கிற சிகைக்காய் கரையிலிருந்து எல்லாமே என்ன இருக்குது, கழிவறையை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கும் உள்ளதான்
அப்போது அங்கேயே என்ன ஆயிடுதுன்னா சந்திரன் நீச்சமாயிடுறாரு, பொருளாதார பிரச்சனை ஏற்படுகிறது. அதனால் கழிவறை வீட்டுக்குள் இருந்து வேற வழி இல்லைன்னு சொல்பவர்கள் கண்டிப்பாக கழிவறை எப்படி வச்சிருக்கணும், கண்ணாடி போல நறுமணமாக வைத்திருக்கும் பொழுது கட்டாயமாக என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும்.
வச்சிருக்கோம்.
ஸோ கழிவறை தெற்கு மத்தியமத்தில் அமைக்க வேண்டாம், தென்கிழக்கில் வடகிழக்கில் அமைக்க வேண்டாம். இதெல்லாம் அமைகின்ற பொழுது அங்கிருந்து நம்ம மீள்றதுன்றது ரொம்ப கடினமான விஷயமா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. எந்த விஷயம் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு வாஸ்துல நீங்கள் சொன்னது அருமையான தகவல் குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், தினம் தினம் நிறைய ஆன்மீக விஷயங்கள் நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை நீங்கள் நேரில் சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி குருஜியை சந்திக்கலாம். இது போன்ற பல நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.